சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு PM kisan நிதி சிலர் கணக்கில் வராதது ஏன்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் PM kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக தலா இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் விவசாயிகள் ஆண்டுக்கு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவியாக பெறுகின்றனர். இந்த திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணை நிதி உதவியாக ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம் கோடி கடந்த இருபத்தி நான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் மூலம் விவசாய நில உரிமையாளர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக அரசின் நிதி உதவி வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை பதினேழு தவணைகள் அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது பத்தொன்பதாவது தவணை ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம் கோடி மதிப்பில் ஒன்பது புள்ளி ஏழு கோடி விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சில விவசாயிகள் தங்களது வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வரவில்லை என்று தெரிவிக்கின்றனர். இதற்கான காரணமாக சில விவசாயிகள் பயன்படுத்தும் முக்கிய வங்கி கணக்குகளில் பணம் வரவில்லை என்றாலும் அவர்களது பெயரில் இருக்கும் மற்ற வங்கி கணக்குகளில் பணம் வரவாய் இருக்கலாம். எனவே விவசாயிகள் தங்களது கூட்டுறவு வங்கிகள் மற்றும் பிற வங்கி கணக்குகளிலும் பணம் வரவாயிருக்கிறதா என சரிபார்க்க வேண்டும். மேலும் ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்பே பணம் அனுப்பப்படுகிறது. மேலும் ஒரே பெயரில் பல வங்கி கணக்குகள் இருந்தால் ஆதார் எண் இணைக்கப்பட்ட கணக்கில் பணம் வரவாய் இருக்கலாம். இதனால் விவசாயிகள் கவலைப்பட தேவையில்லை. ஒருவேளை எந்த வங்கி கணக்கிலும் பணம் வரவில்லை எனில் P M Kisan dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று விவசாயிகள் தங்கள் நிலையை பார்க்கலாம். ஆதார் எண் அல்லது PM kisan திட்ட எண்ணை கொடுத்தால் பயனாளிகள் தங்களது தரவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் வங்கி கணக்கு மற்றும் மொபைல் எண் விவரங்கள் சரியாக உள்ளதா என சரிபார்த்து கொள்ள வேண்டும். மேலும் அதிகாரிகள் கூறுவது போல் பொதுவாகவே சில விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கிகளில் பணம் வரவாகி இருக்கிறது. எனவே விவசாயிகள் தங்களது அனைத்து வங்கி கணக்குகளிலும் பணம் வந்துள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.